Vadivudai Amman Koil Chennai திருவொற்றியூரில் அமைந்துள்ளது. Vadivudai Amman Koil. இக்கோயில் சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயமாகும். இக்கோயிலில் உள்ள அம்மனின் பெயர் திரிபுர சுந்தரி என்கிற வடிவுடையம்மன். இங்கு வடிவுடையம்மன் தலைமை கடவுளாக அருள்பாலிக்கின்றார். இக்கோயிலில் தேவார மூவர்களான அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவரும் தேவார பாடல்களை பாடியுள்ளனர். இந்த ஆலயம் 7ஆம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டது. பின்னர் சோழ வம்ச மன்னர்கள் 11ஆம் நூற்றாண்டில் இக்கோயிலை விரிவுபடுத்தினர். மன்னன் ராஜேந்திர சோழன் இக்கோயிலை மீண்டும் கட்டினார். 64 நாயன்மார்களின் வெண்கலச் சிலைகள் கோவிலில் நிறுவப்பட்டதை வெளிப்படுத்தும் வகையில் கிபி 1046 தேதியிட்ட கல்வெட்டுகள் உள்ளன. கோயிலில் 7 அடுக்கு நுழைவாயில் கோபுரம் உள்ளது. இக்கோயில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலை வாரியத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. திருவாரூரில் உள்ள தியாகராஜ கோவிலையும் அதற்கு இணையான இந்த கோயிலையும் முதலாம் ராஜேந்திர சோழன் விரிவுபடுத்தினார். மற்றும் 2 சிவனின் நடனமும் ஒரே மாதிரியாக உள்ளது. மேலும் இந்த ஆலயம் தமிழ்நாட்டில் உள்ள 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இங்கு மூலஸ்தானம் ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர் கவசத்தால் மூடப்பட்ட எறும்பு புற்றின் வடிவில் உள்ள சுயம்புலிங்கம். சிவனுக்கு 2 சன்னதிகள் உள்ளன. ஒன்று ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரருக்கும் மற்றொன்று ஸ்ரீ ஒற்றீஸ்வரருக்குமானது. பிரதான சன்னதிக்கு எதிரே நடராஜர் சன்னதியை காணலாம். கோஷ்டத்தில் கணபதி சன்னதி உள்ளது. இங்குள்ள கணபதி குணாலய கணபதியாகும். கோயில் கல்வெட்டுகளில் சோழ மன்னர்கள் காலத்தில் நிறுவப்பட்ட சுமார் 20 கல்வெட்டுகள் உள்ளன. இந்த கோயிலில் 2 பூஜை முறைகள் உள்ளன. அவை கரண மற்றும் கமிகா. தியாகராஜரை தரிசிக்கக்கூடிய தொண்டை நாட்டில் உள்ள 7 கோயில்களில் இக்கோயிலும் ஒன்று. 27 நட்சத்திரங்கள் இந்த கோயிலில் சிவனை வழிபட்டு சுத்திகரிப்பு செய்து 27 சிவலிங்கங்களாக இங்கு வீற்றிருக்கின்றன என்று நம்பப்படுகிறது. வால்மீகியின் ராமாயணத்தை கவிச்சக்கரவர்த்தி கம்பர் சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு இக்கோயிலில் மொழிபெயர்த்ததாகவும் நம்பப்படுகிறது. பக்தர்களின் தரிசனத்திற்காக காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் இக்கோயிலின் நடை திறந்திருக்கும். பக்தர்கள் அனைவரும் வாருங்கள். அருள்பாலிக்கும் வடிவுடையம்மனை தரிசித்து சீரும் சிறப்புமாக வாழுங்கள். வடிவுடையம்மன் திருக்கோயில்.